ரெடிமேட் சட்டையெல்லாம் ஆஃபர்ல 50 ரூபாய்க்கு இருக்குன்னு சொன்னீங்களே, எங்களுக்கெல்லாம் ஆஃபர்ல துணிமணி எதுவும் இல்லையா?
என்ன பொசுக்குன்னு இப்படி கேட்டு போட்டா? நம்ம மந்திரி சில்க்ஸ்ல வெறும் 170 ரூபாயில இருந்து சேலையெல்லாம் வச்சிருக்கிறாங்கல்ல. கிளம்பு, ஒரு எட்டு போய் பாட்டு வந்துடலாம்.
பொறுங்க, சமைச்சிட்டு கிளம்பிடலாம்.
ஆனா அந்த ஆஃபர் ஒரு மணி நேரத்துக்கு தான். காலையில 10ல இருந்து 11 மணிக்குள்ள தான் நம்ம போய் வாங்க முடியும்.
காட்டன் சேலையெல்லாம் வெறும் 170 ரூபாய், 230 ரூபாய்க்கு இருக்கு. மிலன் காட்டன் சேலை பாத்தீங்கன்னா வெறும் 235 ரூபாய் தான். இங்க பாக்குற இந்த டிசைன்லாம் இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இருக்கும். நாளா நாளைக்கு போனீங்கன்னா புது ஸ்டாக்கு வேற டிசைன் இருக்கும். சோ புடிச்சிருக்கா உடனே எடுத்துருங்க.
350 ரூபாய்க்கு இந்த மாதிரி குபேர் சில்க்கு, சாஃப்ட் சில்க்கு கொடுக்குறாங்க. அது போக இந்த மாதிரி கார்டன் சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 500 ரூபா தானே. கலர் கலரா டிசைன் டிசைனா குமிச்சு வச்சிருக்கிறாங்க மலை மாதிரி. எதை எடுக்கிறதுனே தெரியலைங்க. அத்தனை கூட்டம் சும்மா திண்டாடுது. பட்டு சேலையாட்டு இருக்கிற இந்த மாதிரி காப்பர் சில்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தானுங்க. விசேஷ வீட்டுக்கே கட்டிட்டு போயிடலாம். அப்புறம் மணிப்பூர் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு பிரமாதமா இருக்குதுங்க.
நம்ம தான் வந்திருக்கோம்னு பார்த்தா ஊரு சனமே இங்கதான் இருக்கும் போல. நீங்க சொன்ன மாதிரி சேலையெல்லாம் சூப்பரா இருக்குதுங்க.
அப்புறம் என்ன, அம்மனி கூப்பிட்டு அப்படியே சட்டுன்னு கிளம்புங்க.